அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். தற்சமயம் வந்து மகாராஷ்டிரா மாநிலம் sarangkheda சந்தையில் வந்து இருக்கோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இன்றைய பதிவில் வந்து முழுக்க முழுக்க இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி வந்தது நல்லா ஓடக்கூடிய குதிரைகளை தேர்வு பண்ணி எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நான் அதன் அடிப்படையில் நம்ம வந்து எப்பொழுதுமே குதிரைகளை கட்டுத்தரையில் பார்க்காம யாரெல்லாம் கொண்டு வந்து ஓட்டுறாங்களோ அந்த குதிரைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறோம். ஏன்னா கட்டி வச்சுருக்க குதிரைகள் ஓடாது. இது மாதிரி யார் வந்து மைதானத்தில் ஓட்டுறாங்களோ அந்த குதிரைகளுக்கு தான் நல்லா ஓடக்கூடிய திறமை இருக்கக்கூடிய குதிரைகள் தான் இந்த மாதிரி மைதானத்தில் கொண்டு வந்து ஓட்டுறாங்க. அந்த ஓட்டத்தை பார்த்து அதில் நல்லா ஓடி இருக்க குதிரைகளை வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஆண் குதிரைகள் தான் இங்கே வந்து மகாராஷ்டிராவில் sarangkheda சந்தையில் வந்திருக்கு. கம்மியான அளவில் தான் வந்து பெண் குதிரைகள் வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஓடக்கூடிய குதிரைகள் ஆரம்ப விலையே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தரமாக ஓடக்கூடிய குதிரைகள் வந்து 1,60,000 ரூபாலேருந்து 5.5 லட்ச ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. குதிரையை பொறுத்து அதோடைய ஸ்ட்ரக்சர், அதோடைய ஓட்டம் இதெல்லாம் அடிப்படையில் விலைவாசி வந்து மாறுது. நல்ல தரமாக ஓடக்கூடிய குதிரைகள் வந்து நம்ம கேட்கும் பட்சத்தில் குதிரை வந்து 3.5 லட்ச ரூபா வந்து சமீபத்தில் கடைசியாக ஒரு குதிரை கேட்டுட்டு வந்ததில் சொன்னாங்க. அது வந்து குறிப்பாக இந்த மாதிரி நல்லா ஓடக்கூடிய குதிரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சிந்தி ரக குதிரைகள் தான் இந்த மாதிரி ஓடுது. மற்றபடி மார்வாரியோ காட்டியவாடியோ இந்த மாதிரி ஓடக்கூடிய குதிரைகள் வந்து இல்லை சந்தையில். நல்லா ஓடக்கூடிய குதிரைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அசராமல் ஓடக்கூடிய குதிரைகள், நல்லா ரவாலில் ஓடக்கூடிய குதிரைகள் தான் இன்றைக்கி வந்து இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இதன் விலை வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் கோட் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அரிதாக 1 2 வந்து கம்மியான விலையில் சொல்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து தமிழகத்துக்கு சுழியில் தப்பாக இருக்கக்கூடிய குதிரைகள் தான் இருக்குது. நம்ம சுழி சுத்தமாக தொழிலோடு இருக்கக்கூடிய குதிரைகள் பார்த்திங்கன்னா இங்கே விலை அதிகமாக தான் இருக்குது இன்றைய நிலவரம். நன்றி, வணக்கம்.